நெட்ல வந்து ரோட்டரி மூவாயிரம்னு சொல்லிட்டு dot W W W dot காம்ல திருச்சியில ஒரு ரோட்டரி கிளப்ல வந்து இலங்கைக்கு நாளைக்கு காலையில இங்கிருந்து பயணமா வராங்க. அங்க போய் அந்த கிண்டி, இது கண்டி, கொழும்புலாம் பயணமாகறவங்க வந்து ஆஹ் சிங்கள பள்ளிக்கூடத்துல ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாங்க. ஆஹ் அந்த சிங்கள பள்ளிக்கூடத்துல போய் கலந்துக்கிறாங்க. இது மாதிரி ராஜபக்சேவுடைய அந்த இவ்வளவு ஈழத்துல இவ்வளவு கொடுமை நடந்த பிறகு இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து அவங்க ரோட்டரி கிளப்னு வச்சுக்கிட்டு உலகம் முழுக்க இது மாதிரி சேவை செய்யறன்ற பேர்ல அங்க வந்து நல்ல ஒரு அரசு நடந்துகிட்டு இருக்கு, சுகமா சுமூகமான ஒரு நிலை இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு முயற்சி தான் அந்த அரசு செய்து. அதுல வந்து இவங்க சிக்கிக்கிற மாதிரி இவங்க அந்த இடத்துல வந்து இந்த பயணம் செய்யறதை வந்து நாங்க வந்து கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம். அவங்க ஆபீஸை வந்து முற்றுகையிட்டு பெரியார் கழகம், நாம் தமிழர் கட்சி, புதிய தமிழகம் அமைப்புகள் சார்பா முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அது ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறதுனால எங்களெல்லாம் இப்ப கைது செஞ்சு மண்டபத்தில் தங்க வச்சிருக்கிறாங்க. ஒரு நாற்பது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு தோழர் இருக்கும்.